கோயில் வாசல்ல பூக்கடை வச்சிருந்த ஒரு பாட்டி கிட்ட அந்த பக்கம் அவன் போதையில வந்த ஒரு இளைஞன் பயங்கரமான வம்பு பண்ணியிருக்கான். அந்த பூக்களை எட்டி உதைக்கிறது என்ன, அந்த பாட்டியை கெட்ட வார்த்தைகள்ல ஏசி துன்பப்படுத்துறது என்ன. ஆனா அந்த பாட்டி எதுவுமே சொல்லாம அவன் நிதானமா இருந்திருக்காங்க. மத்தவங்களையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த பையனை நிதானமா அமுச்சு வச்சிருக்காங்க. அப்ப கூட இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்களா, ஏன் பாட்டி இப்படி பண்ணுற நீ, அப்புறம் உன் பூக்கடையே இப்ப நாசமா போச்சுல்ல அப்படின்னப்போ அந்த பாட்டி சொன்னாங்களாம், அவன் போதையில வந்திருக்கான், அவனுக்கு சமுதாயம் தப்பு பண்றதுக்கு ஏதோ ஒரு இடத்துல வாய்ப்பு கொடுத்துருக்கு, அப்ப திருந்தறதுக்கு நம்ம இன்னொன்னு வாய்ப்பு கொடுக்கணும்ல, அவன் என் பேராண்டி வயசு, அவனை ஜெயிச்சு நான் என்ன செய்ய போறேன், நாளைக்கே அவன் திருந்தி வந்து என் பூக்கடையில சாமிக்கு ஒரு முழம் பூ கொடு அப்படின்னு கேட்டாலோ, இல்லாட்டி அவன் பொண்டாட்டியோட வரும்போது என் கடையில ஒரு நாலு முழம் பூ வாங்கினா தானே நான் ஜெயிச்சேன்னு அர்த்தம், அவன் எனக்கு பயந்து அவன் பக்கத்து கடைக்கு போயிட்டான்னா அப்புறம் நம்ம எப்படி அடுத்த தல- தலைமுறையை வளர்க்கறது அப்படின்னு சொன்னாங்களாம். அன்பையும் அறத்தையும் அடுத்த தலைமுறை திருந்துறதுக்காக வாய்ப்பு கொடுக்குற ஒரு தலைமுறை இருக்கிற வரைக்கும் அறம் ஜெயிக்கும் இல்ல? tamil அறிவோம், tamil Arvalar. கோயில் வாசல்ல பூக்கடை வச்சிருந்த ஒரு பாட்டி கிட்ட அந்த பக்கம் அவன் போதையில வந்த ஒரு இளைஞன் பயங்கரமான வம்பு பண்ணியிருக்கான். அந்த பூக்களை எட்டி உதைக்கிறது என்ன, அந்த பாட்டியை கெட்ட வார்த்தைகள்ல ஏசி துன்பப்படுத்துறது என்ன. ஆனா அந்த பாட்டி எதுவுமே சொல்லாம அவன் நிதானமா இருந்திருக்காங்க. மத்தவங்களையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த பையனை நிதானமா அமுச்சு வச்சிருக்காங்க. அப்ப கூட இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்களா, ஏன் பாட்டி இப்படி பண்ணுற நீ, அப்புறம் உன் பூக்கடையே இப்ப நாசமா போச்சுல்ல அப்படின்னப்போ அந்த பாட்டி சொன்னாங்களாம், அவன் போதையில வந்திருக்கான், அவனுக்கு சமுதாயம் தப்பு பண்றதுக்கு ஏதோ ஒரு இடத்துல வாய்ப்பு கொடுத்துருக்கு, அப்ப திருந்தறதுக்கு நம்ம இன்னொன்னு வாய்ப்பு கொடுக்கணும்ல, அவன் என் பேராண்டி வயசு, அவனை ஜெயிச்சு நான் என்ன செய்ய போறேன், நாளைக்கே அவன் திருந்தி வந்து என் பூக்கடையில சாமிக்கு ஒரு முழம் பூ கொடு அப்படின்னு கேட்டாலோ, இல்லாட்டி அவன் பொண்டாட்டியோட வரும்போது என் கடையில ஒரு நாலு முழம் பூ வாங்கினா தானே நான் ஜெயிச்சேன்னு அர்த்தம், அவன் எனக்கு பயந்து அவன் பக்கத்து கடைக்கு போயிட்டான்னா அப்புறம் நம்ம எப்படி அடுத்த தல- தலைமுறையை வளர்க்கறது அப்படின்னு சொன்னாங்களாம். அன்பையும் அறத்தையும் அடுத்த தலைமுறை திருந்துறதுக்காக வாய்ப்பு கொடுக்குற ஒரு தலைமுறை இருக்கிற வரைக்கும் அறம் ஜெயிக்கும் இல்ல? tamil அறிவோம், tamil Arvalar.